இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தவரே, உம்மை துதிக்கின்றேன். மன்னாவால் ஊட்டம் தந்து வலிமையுடன் நடத்தியவரே, உம்மை துதிக்கின்றேன். பாவத்தின் பிடியிலும் பகைவனின் கைகளிலுமிருந்து விடுவித்து நடத்தும் என் இறைவா, உமக்கு நன்றி கூறுகின்றேன். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த ஒரே மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார் என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். என் சார்பில் நீர் செயலாற்றுவதற்காய் நன்றி தந்தையே. உமது வழியாக தந்தை எனக்கும் என் குடும்பத்திற்கும் அருளிய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி அப்பா. ஏசையா, என் மகா பாவங்கள், சாபங்கள், மாற்றானின் ஏவல்கள் அனைத்தையும் என்னிடமிருந்து அகற்றிவிடும். உமது பிள்ளையாக தந்தையாய் இறைவனுக்கு உகந்த பலி பொருளாய் மாற எனக்கு அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, எனக்கு வாழ்வளிக்க வந்தவரே, இன்றைய நாளில் என்னை உமது அன்பு இதயத்துக்குள்ளாய் வழிநடத்தும். உம்மை சோதிக்காமலும் நீர் என் வாழ்வில் அனுமதிக்கும் செயல்களுக்கு எதிராய் முணுமுணுக்காமலும் வாழ வரம் தர வேண்டும் என்று இயேசுவின் தெய்வீக நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.